எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் பத்மாட்சி. என் பேர் ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படிங்கிறதுக்காக ஒரு அக்கு பிரஷர் டாக்டர்கிட்ட போனாங்க. அந்த டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க உங்களுக்கு வந்து செய்வினை இருக்கு, அதனால நீங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து இந்த மாதிரி pvh அப்படின்னு ஒரு கிளாஸ் நடக்குது, அங்க போனீங்கன்னா உங்களுக்கு அந்த செய்வினை நீக்கம் பண்ணிருவாங்க, அது பண்ணுனா உங்களுடைய நோய் குணமாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்ன உடனே நான் என்கிட்ட கூப்பிட்டாங்க. அவங்க வந்து வேற ஊர்ல இருக்காங்க, நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன். அவங்க எனக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரியா சொல்றாங்கங்க அப்படின்ட்டு. கோயம்புத்தூர் நான் அப்ப வந்த புதுசு வந்து ஒரு 6 மாசம் தான் இருக்கும். எனக்கு கோயம்புத்தூரே தெரியாது. அப்ப pvh எப்படி தெரியும் எனக்கு தெரியாது. நான் போற இடம் ஒரு கோயிலுக்கு போவேன், அந்த கோயிலுக்கு தான் போவேன். அந்த கோயில்ல கேட்டா யாருக்கும் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. செய்வனை நீக்கம் பண்றாங்கன்னா என்னவோ ஏதோ நினைச்சு பயந்துட்டு வந்தேன். செய்வனை நீக்கம்னா அப்படியே மந்திரவாதி மாதிரி உக்காந்துட்டு அதை பெரிய பெரிய மாலை போட்டுட்டு ஏதாவது பண்ணுவாங்க, மந்திரம் எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம்தான் இருந்தது. அப்புறம் எப்படியோ இது அந்த வெப்சைட் எல்லாம் பார்த்து அப்புறம் மேடம் கூப்பிட்டு பானுமதி மேடம் வீட்டுல ஃபர்ஸ்ட் கிளாஸ் நான் அட்டன் பண்றேன். அப்பதான் பார்த்தா இது எவ்வளவு எளிமையானது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது. எளிமையானதுன்னா எங்களுக்கு அதுல வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் திங், அதாவது ஃபர்ஸ்ட் முதல் முதல் விஷயம் நம்மளை வந்து அட்ராக்ட் பண்றது spleenarm test தான். spleenarm test வந்து புதுசு, நமக்கு வந்து இது பார்த்தே இராத ஒரு விஷயம். எனக்கு என்ன ஒத்துக்கும் அப்படிங்கறத நான் எப்படி ஒரு டாக்டர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கலாம், இல்ல வேற யாராவது ஜோசியர்கிட்ட போய் தான் தெரிஞ்சுக்கலாம். இது பண்ணோம் நமக்கு நம்மளே ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? spleenarm test நம்ம பண்றது மூலமா நமக்கு இது ஒத்துக்கும் ஒத்துக்காது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அந்த நேரத்துல ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியும் சொல்றேன், எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ண நிகழ்ச்சி. அப்போ வந்து ஒரு கணவன் மனைவி வந்திருந்தாங்க, பானுமதி மேடம் கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க. அப்போ அந்த கணவன் வந்து அவருடைய கையில வந்து மோதிரம் போட்டிருந்தாரு, பிரேஸ்லெட் போட்டிருந்தாரு, கழுத்துல செயின் போட்டிருந்தாரு, எல்லாம் போட்டிருந்தாரு. மேடம் கூப்பிட்டு அந்த மோதிரம் செயின் எல்லாம் வச்சு spleenarm test பண்றாங்க. பண்ணுனா அவருக்கு அது ஒத்துக்கவே இல்லை. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆச்சரியமா இருந்துச்சு, அது எப்படி நம்ம தங்கம் போட்டுக்கிறோம், வைரம் போட்டுக்கிறோம், எல்லாம் போட்டுக்கிறோம், அது ஒத்துக்கலையா அப்படின்னு சொன்னா உடனே அவர் என்ன பண்ணாரு, எடுத்து அவங்க மனைவி கிட்ட கொடுத்துட்டாரு, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. பயங்கர ஆச்சரியமா இருந்தது. ஒரு நமக்கு அது ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது அந்த spleenarm test மூலமா கத்துக்கிட்டது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் மெது மெதுவா வந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் வரைக்கும் pvh எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி பண்ணணும், என்ன ஒண்ணுமே தெரியாது. அஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, வாண்டு கொடுத்துருக்காங்க, ஏதோ அப்பத்திக்கு அப்ப கை வலிக்குதா உடனே ஹீல் பண்ணிக்குவோம், கால் வலிக்குதா ஹீல் பண்ணிக்குவோம், இந்த மாதிரிதான் இருந்தாங்க. அப்ப நான் வந்த ஸ்டேட், என்னுடைய ஸ்டேட் என்னன்னு நான் சொல்றேன். நான் பயங்கரமா தலை சுத்தும், தூக்கம் வராது, கால் இடது முழங்கால் வலி, என்னால நடக்கிறதுனா ஸ்டெப்பு ஏறவே முடியாது, ஒரு 4-5 ஸ்டெப்பு கூட ஏற முடியாது. நடக்கிறது ஓரளவுக்கு நடந்துருவேன். தனியா யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு பயம். இன்னைக்கு உட்காந்து மைக் முன்னாடி நம்ம தமிழ்நாடு ஜிமீட்ல பேசிட்டு இருக்கிறேன் நானு.
இதுவே ஒரு பெரிய ஆச்சரியம்தான். அப்போ அன்னைக்கு வந்து யார்கிட்ட பேசுறதுக்கு பயம் எனக்கு. அது கோயம்புத்தூர் புது ஊரு, ஒருத்தர்கிட்ட போய் கேட்கும் பொழுது எனக்கு வந்து இந்த இடத்துக்கு நான் போகணும்னு கேட்கறேன்னா பயம், எங்கேயாவது நம்மளை ஏமாத்திடுவாங்களோ, நம்மளை வந்து மிஸ்கைடு பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் எல்லாம் அப்ப நிறைய இருந்தது. அப்ப pvh வந்து எனக்கு கிடைச்சது ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய நமக்கு ஏதோ கையில ஒரு ஒரு நமக்கு ஒரு சக்தி, யாரோ ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. இருந்தாலும் இது எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் மெதுவா மெதுவா நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலர் கிளாஸஸ் வந்து வீக்லி வீக்லி போக ஆரம்பிச்சோம். siva sir classes வந்து எப்போ இங்க தமிழ்நாடுக்கு வர்றாரோ முடிஞ்ச அளவுக்கு எங்க கிளாஸ் போட்டாலும் போய் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நான் இருக்கிறது கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், மதுரை, திருச்சி, இந்த மாதிரி எங்க கிளாஸ் போட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு போயிருவோம். அந்த மாதிரி வந்து கிளாஸ் அட்டன் பண்ண பண்ணதான் பல விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சது. எனக்கு இருந்த பல பிரச்சனைகள் இருந்தது, எத்தனையோ பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள்ல இருந்து வந்து நான் எப்படி வெளியே வந்தேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்க போறேன். அது மட்டும் இல்ல, நம்ம எப்படி யூஸ் பண்ணுனா நமக்கு அதெல்லாம் உதவும். அதான் இது நாள் வரைக்கும் நம்ம Bhanumathi madam, Chitra madam, Vijaya madam, Muruga sir எல்லாரும் கிளாஸ் எடுத்திருக்காங்க. கிளாஸ் எடுத்ததுல வந்துட்டு இதுக்கு என்னென்ன பண்ணணும்ட்டு நிறைய ரொம்ப அருமையான விளக்கங்களும் என்ன சொல்ற, நம்ம ஆச்சரியத்தக்கப்பட விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. இதை வந்து நான் எப்படி பயன்படுத்தினேன், அதை நீங்களும் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்ல போறேன். சுய மன்னிப்பு பக்கம் எடுத்துட்டு நம்ம படிச்சுட்டு, படிக்கும் பொழுது என்ன பண்ணணும், சுய மன்னிப்பு கடவுள்கிட்ட நம்ம வந்து மன்னிப்பு, மனதார மன்னிப்பு கேட்கணும். நான் என்ன தப்பு செஞ்சனோ தெரியல, என்ன கர்மா செஞ்சேன். இப்ப சார்கிட்ட போய் கேட்டோம்னா, சார் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு கர்மா மேடம் அப்படிம்பாரு. இப்ப கர்மான்னா என்ன, நம்ம ஏதோ போன ஜென்மத்துல நம்ம செஞ்சோம், அதுக்காக இந்த ஜென்மத்துல பிறவி எடுத்திருக்கிறோம். நம்ம அந்த அந்த கர்மாவுக்கு தகுந்தபடி நமக்கு அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, திருமணமான உறவுகள், அதுக்கப்புறம் வர்ற குழந்தைகள் எல்லாருமே வந்து நம்மளுடைய கர்மாவுக்காக வர்றாங்க அப்படிங்கறது சார் சொல்றாரு. அப்போ அந்த கர்மாவை வந்து நம்ம நான் பண்ணிட்டு வந்திருக்கேன் இல்லையா, நான் கர்மா பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்போ அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், முதல் முதல்ல அந்த சுய மன்னிப்பு பக்கத்துல இருக்கிறத தெளிவா நம்ம வந்து மனசார, கடவுளே நான் வந்து இன்னைக்கு கஷ்டப்படுறேன், என் கஷ்டத்துக்காக நான் pvh வந்திருக்கேன், pvhல என்னுடைய கஷ்டத்துக்கு ஒரு விடிவு கிடைக்குமா அப்படின்னு நான் pvh வந்திருக்கேன்னா கண்டிப்பா இந்த பக்கத்தை ஒரு நாளைக்கு 4 தடவை இல்ல 7 தடவை கூட படிக்கலாம். எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு இந்த மாதிரி உடல் உபாதை இருக்கு, இல்ல எனக்கு வீட்டுல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு தொழில பிரச்சனை இருக்கு, இல்ல எனக்கு வேற ஏதோ ப்ராப்ளம், பெரிய ப்ராப்ளம், தீர்க்க முடியாத பிரச்சனை, வெளியில போய் யாராலையும் தீர்க்க முடியாத பிரச்சனை, அதனால pvhல ஒரு விடை கிடைக்குமா, எனக்கு ஒரு தெளிவு கிடைக்குமான்னு நான் வந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த சுய மன்னிப்பு பக்கத்தை நிறைய படிக்கணும். ஏன்னா நம்ம கர்மா பேலன்ஸ் பண்றதுக்காக தான் நம்ம இந்த வாழ்க்கையை எடுத்து வந்திருக்கோம் நம்ம. அப்போ இந்த சுய மன்னிப்பு பக்கத்துல நம்ம வந்து முழுக்க படிச்சுட்டு இந்த இடத்துல மெயினா சொல்ல வேண்டியது என்னன்னா, தயவு செய்து என்னிடம் இருக்கும் அனைத்து பயம் மற்றும் சந்தேகங்களை நீக்கி விடுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வாழ்க்கையில வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு என்ன ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பயம்தான் வருது. இது சரியா நடக்குமா, இது இப்படி நடக்குமா, நான் போய் இவங்க கிட்ட கேட்டா அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, இது நான் இந்த இடத்துக்கு போறேனே, இந்த இடத்துக்கு போனா எனக்கு கரெக்டா நடந்துருமா அப்படிங்கிற பயமும் சந்தேகங்களும் நமக்கு நிறைய இருக்கும், நிறைய இருக்கும். அதனால என்னன்னா ஃபர்ஸ்ட் அந்த சுய மன்னிப்பு பக்கத்தை ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நமக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குன்னா ஒரு நாளைக்கு 7 தடவை படிங்க. 7 தடவை படிச்சோம்னா நிச்சயமா அதுக்கான ஆன்சர் நமக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் என்னுடைய பிரச்சனைகளுக்கு Chitra madam, Bhanumathi madam, Siva sir யாருக்கிட்டையும் நான் கூப்பிட்டு கேட்டதில்லை. கேட்பேன், ஏதோ ரொம்ப முடியல சோல் அட்டாச்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் கூப்பிட்டு கேட்பேன், மேடம் என்னவோ பண்ணுது அப்படின்னா சோல் அட்டாச்மெண்ட் அப்படிம்பாங்க. உடனே அந்த நம்ம அதுக்கான ப்ரொசீஜரை நம்ம பண்ணிட்டு படிச்சுட்டு பண்ணோம்னா அது போயிடும். நான் கூப்பிட்டதில்லை யாரையும். ஏன்னா நான் இதை வந்து ஒழுங்கா படிக்கிறேன்னா எங்கிட்ட கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு அஃபர்மேஷன் வந்து டெய்லி 4 டைம் படிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க, வாண்டை வச்சு ஹீல் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் பண்ணனா அப்படின்னா நான் பண்ணல. அப்ப நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, இதை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க, அப்ப நான் பண்ணல. பண்ணாதப்ப நான் அவங்க கிட்ட எப்படி போய் கேட்கறது? இந்த டவுட்ல நான் கேட்க மாட்டேன் நான் அவங்க கிட்ட. அப்ப நான் என்னன்னா ஒழுங்கா உட்கார்ந்து நம்ம இதை படிக்க படிக்க நமக்கே அதுக்கான, எனக்கே அதுக்கான ஆன்சர்ஸ்னா இது எப்படி படிக்கணும், இது எப்படி படிச்சா எனக்கு சரியாகும் அப்படிங்கிற ஆன்சர்ஸும் எனக்குள்ள தூண்டுதல்களும் வர ஆரம்பிச்சது. ஏதாவது ஒரு பிரச்சனையா அந்த நேரத்துக்கு துவண்டு போய் சோர்ந்து போய் உக்காந்துடுறது. அப்புறமா ஓகே, இந்த பிரச்சனை எங்க இருந்து வந்தது, மாமியார்ட்ட இருந்து வந்ததா, நாத்தனார்ட்ட இருந்து வந்ததா, இல்ல நம்ம அப்பா கிட்ட இருந்து வந்ததா, இல்ல நம்மளோட அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இருந்து வந்ததா இப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கான மன்னிப்பறிக்கை இதுல படிச்சுட்டு 7வது பக்கமும் படிச்சுட்டு நம்ம சாருடைய பிளெஸ்ஸிங்ல உட்காரும் பொழுது உட்காந்துட்டு இதெல்லாம் ஹீல் பண்ணும் பொழுது அந்த பிரச்சனை மெது மெதுவா குறைஞ்சு அதுக்கான தீர்வுகள் கண்டுபிடிக்கலாம். இதுல ஒரு testimonial ஒருத்தர் வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ போலீஸ்ல போய் அவரை வந்து அவர் ஏதோ பிசினஸ்ல ஏதோ சம்திங் ப்ராப்ளம் வந்துருச்சு அவருக்கு. அந்த ப்ராப்ளத்துல அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் நிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு வந்துருச்சு. அந்த சூழ்நிலையை என்ன பண்றாரு, அவர்கிட்ட இருந்தது இந்த அஃபர்மேஷன் தான். அந்த ரெண்டு நாள் கழிச்சு 3வது நாள் அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், போயே ஆகணும். அப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருவாங்க புடிச்சு. அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணிருக்காரு, அந்த 2 நாள்ல 200 தடவை படிச்சிருக்காரு இந்த அஃபர்மேஷன். 200 தடவை, 200 தடவை படிச்ச உடனே என்ன ஆச்சு, அந்த ப்ராப்ளம் வந்து என்னமோ சொல்லுவாங்களே, சூரியனை கண்ட பனி போலன்ட்டு 3வது நாள் அந்த பிரச்சனை பண்ண ஆளையும் காணோம், அந்த பிரச்சனையும் காணோம்.
அதுதான் ரொம்ப ஹைலைட்டா அவர் வந்து ரொம்ப மனசு சந்தோஷப்பட்டு சொன்னார். மனசு சந்தோஷப்பட்டுங்கிறத விட நம்ம அந்த பிரச்சனையில இருந்து விலகி வந்துட்டோம், நமக்கு அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறப்போ இந்த அஃபர்மேஷன் படிக்கிறதுனுடைய பலனை பாருங்க. அதுதான், அதுக்காக இந்த அஃபர்மேஷனை படிக்கணும். எனக்கு ஏற்பட்ட ரொம்ப பெரிய, நான் முதல் முதல்ல அனுபவிச்ச இந்த அஃபர்மேஷன் படிச்சு முதல் முதல்ல அனுபவிச்ச ஒரு பெரிய ஒரு இதை சொல்றேன் நானு. கோயம்புத்தூர்ல நான் வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு 1.5 வருஷம் கழிச்சு நான் வேற வீடு மாறினேன். pvhும் வந்து ஒரு 1.5 வருஷம் கழிச்சு நான் வேற வீடு மாறுறேன். பக்கத்து தெரு தான். ஒரு தெருவுல இருந்து அடுத்த தெருவுக்கு போகும்போது அங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள என்ன சொல்லி அனுப்புறாங்கன்னா, நீ அந்த தெருவுக்கு போற, கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, அங்க வந்து கொஞ்சம் எல்லாம் ரொம்ப சண்டை போடுவாங்க, அப்புறம் வீட்டுல இருக்கிறது வந்து இதை கொஞ்ச நேரம் எனக்கு கொடு, அதை கொஞ்ச நேரம் எனக்கு கொடுன்னு வாங்குவாங்க, திருப்பி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயமுறுத்தி என்ன அனுப்பிச்சாங்க. சோ அந்த இருந்தாலும் என்னன்னா, புது ஊரு, நம்ம போய் ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாது, நம்ம பார்க்கலாம், நம்ம பழகுறோம் அவ்வளவுதான், நம்மளுடைய பழக்கம் என்னமோ பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த ஏரியாவுக்கு வந்து நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன். எங்க வீட்டுக்காரு வெளியூர்ல இருக்காரு, நானு என் பையன் பொண்ணு 3 பேரும் இங்க குடி வந்திருக்கோம். நாங்க மட்டும்தான் இருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வருவாரு, அவ்வளவுதான். நான் வந்து அப்ப கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால என்ன பண்ணுவேன், பொண்ணை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வருவேன், வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்குவேன். தூக்கம் வந்தா தூங்குவேன், இல்லையா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு எதையோ பண்ணிட்டு இருப்பேன் நான். அப்ப சரி வீட்டுல இருந்து கொஞ்சம் நம்ம வீட்டுக்குள்ளேயே இப்படி முடங்கி போக கூடாது அப்படிங்கிறதுக்காக வெளியே போய் இந்த டெய்லரிங் கிளாஸ் எல்லாம் போய் ஏதோ ஒண்ணு கொஞ்சம் நமக்கு அடுத்தவங்க கூட நம்ம மிங்கிள் ஆயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசைக்காக நான் வெளியே போக ஆரம்பிச்சேன். நான் பாட்டுல போவேன், என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருப்பேன், அவ்வளவுதான். அப்ப என்னன்னா அக்கம் பக்கத்துல எல்லாரும் என்னை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சாங்க. இவ யாரு, எதுக்காக இவ வந்திருக்கா, என்ன பண்றா, இவ பாட்டுல போறா வர்றா, என்னமோ யார்கிட்டயும் பேசுறது இல்ல, இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் பேச ஆரம்பிச்சாங்க. இது என் காதுல விழுந்த உடனே என்னாச்சுன்னா, என்னடா இது நம்ம பாட்டுல நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்காங்க, இப்படி பேசுறாங்களே அப்படின்னு மனசு வருத்தமாயிருச்சு, ரொம்ப வருத்தமாயிருச்சு. அப்ப வருத்தமானப்ப என்ன பண்ணேன்னா, எனக்கு அப்ப தெரியல, ஒரு வாரத்துக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா நம்மளுடைய சரி ஓகே அஃபர்மேஷன்ல இந்த அக்கம் பக்கத்தினர் பேஜ் இருக்கு பாத்தீங்களா, அப்ப எனக்கு 7th page படிக்கணும்னு தெரியாது. இந்த அஃபர்மேஷன்ல இந்த அக்கம் பக்கத்தினர் பேஜை வந்து ஒரு நாளைக்கு 4 டைம் படிச்சேன். 4 டைம் படிச்சேன். அதுவும் ரெகுலரா படிக்கல. இன்னைக்கு 4 டைம்னா காலையில, மத்தியானம், சாயங்காலம், நைட்டு படிச்சிருவேன். நாளைக்கு மறந்துடுவேன், இது படிக்கிறத மறந்துடுவேன். அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பண்ணேன் நான். ஒரு நாள் பண்ணுவேன், ஒரு நாள் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி பண்ணிட்டு அவங்களுக்கு முக்கியமான விஷயம் தெய்வீக நெருப்பு சொன்னேன். நான் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள எனக்கு யார் பேரும் தெரியாது, அவங்க யாருன்னு தெரியாது, அவங்க முகம் கூட எனக்கு யாருன்னு தெரியாது அந்த அளவுக்கு. ஆனா பேசுறது மட்டும் என் காதுல விழுந்தது. அந்த பக்கம் செவுத்துக்கு அந்த பக்கம் நின்னு பேசுறாங்க, என் காதுல நல்லா விழுது. அப்ப யாருன்னு தெரியாது. சோ இங்க என்ன பத்தி பேசுறவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த மன்னிப்பறிக்கையில வச்சு படிக்கிறேன்.
என்னை பத்தி பேசுறவங்க எல்லாரும் தெய்வீக நெருப்பாக இருக்கிறார்கள். என்னை பத்தி பேசுறவங்க எல்லாம் இறைவனின் விருப்பத்துக்கேற்ப தூய்மையாக இருக்கிறார்கள். அடுத்து இந்த ஏரியாவில இருக்கிறவங்க அத்தனை பேரும் தெய்வீக நெருப்பா இருக்கிறாங்க. இந்த ஏரியா தெய்வீக நெருப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியா பேரை வச்சு நான் சொல்ல ஆரம்பிச்சேன். இந்த 3 தெய்வீக நெருப்பா சொல்லிட்டு இதை வந்து படிக்க ஆரம்பிச்சேன். இந்த ஏரியாவுல இருக்கிறவங்க, என்னை பத்தி பேசுறவங்க, இந்த ஏரியான்னு சொல்லி இந்த அக்கம் பக்கத்தினர் பேஜ்ல வச்சு நான் படிச்சேன். இதை படிக்கும் பொழுது ஒரு மார்ச் மாசம் இந்த மாதிரி டைம்ல நான் படிக்கிறேன். இதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா படிச்சுட்டு இருப்பேன். ஏப்ரல் மாசம் ஃபர்ஸ்ட் வீக்ல அந்த அதாவது பேசுற இடத்துல யார் இருக்காங்கன்னு அதுக்கப்புறம் கவனிக்க ஆரம்பிச்சேன். கவனிக்கும் போது பார்த்தா அந்த இடத்துல ஒரு குட்டி கடை, ஒரு 4க்கு 4 ஒரு குட்டி கடை. அந்த கடையில ஒரு அம்மா வந்து ஒரு கடை வச்சிருக்காங்க. அந்த கடையில தான் வந்து நின்னுட்டு எல்லாரும் பேசுறாங்க. இப்ப அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுங்களா, நம்ம டிவைன் ஃபயர் சொல்லும் பொழுது நான் அந்த அம்மாட்ட போய் பேசி பழக ஆரம்பிச்சேன். பேசினேன், சும்மா என்னதான் நடக்குது இங்க, என்னதான் என்னை பத்தி பேசுறாங்க, யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்க போறதா அவங்க கிட்ட போய் பேசும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் குட்டி கடையில இருக்கேன், பெரிய கடைக்கு போலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம சொன்ன டிவைன் ஃபயரும் மன்னிப்பறிக்கையும் அவங்களுக்கு 4க்கு 4 இருந்த கடையில இருந்து 10க்கு 10 கடைக்கு அவங்க மூவ் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சுத்தி இருந்தவங்க எல்லாம், அதுல ஒரு வயசான அம்மா இருந்தாங்க, ஏஜ்டு அம்மா. அந்த அம்மா அவங்களுடைய பொண்ணு வந்து சொந்த வீடு கட்டிட்டு இங்க கோயம்புத்தூர்லயே வேற பக்கத்துக்கு போனாங்க. அம்மா நீ இங்க தனியா இருக்காத வான்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கும் நன்மைதான் நடந்தது. அதே மாதிரி இன்னொருத்தவங்க சொந்த வீடு வாங்கிட்டு வேற பக்கம் போயிட்டாங்க. சோ இங்க என்னை பத்தி பேசினவங்களுக்கு நான் இந்த மன்னிப்பறிக்கை படிச்சதுனாலையும் இந்த தெய்வீக நெருப்பு நம்ம சொன்னதுனாலையும் அவங்களுக்கு எதுவும் தப்பா நடக்கல. அவங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு, அவங்களுக்கு என்ன அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்தது. அது வந்து எனக்கு என்னன்னா எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் வந்து அந்த கிட்டத்தட்ட ஒரு மே மாசம் எண்டுல வந்து என்னை பத்தி பேசுனவங்க அந்த ஏரியாவுல இல்ல. அந்த ஏரியா என்னாச்சு தெரியுங்களா, அதுக்கு முன்னாடி சோடியம் வேப்பர் லைட் போட்டு அந்த தெருவுல ஒரு நைட் ஒரு 7:30 மணிக்கு 8 மணிக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும், இல்ல ஒரு குரியர் அனுப்பணும், இல்ல ஒரு கடைக்கு போகணும்னா கொஞ்சம் இருட்டா பயமா இருக்கும். ஏன்னா எனக்கு புது ஏரியா வேற, கொஞ்சம் போறதுக்கும் பயமா இருக்கும். அந்த இடத்துல ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கும். இந்த இடத்துல இன்னமும் அந்த ஏரியாவில தான் இருக்கேன். கிரவுண்ட் இருக்கு, பெரிய கிரவுண்ட் இருக்கும். ஸோ கிரவுண்ட்ல வந்து பசங்க எல்லாம் விளையாடுவாங்க. ஸோ சம்திங் நடக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு போறதுக்கு பயமா இருக்கும் எனக்கு. அப்போ பயமா இருந்தா என்னன்னா, இப்ப டிவைன் ஃபயர்ல சொன்னதுக்கு அப்புறம் என்னன்னா, ஒரு மே மாசம் எண்டுல என்னாச்சுன்னா, இப்ப என்னை பத்தி பேசினவங்களும் அந்த ஏரியாவுல இல்ல. அப்படின்னா என்னாச்சு, அவங்க எல்லாம் அவங்களுக்கு அடுத்த நல்ல விஷயங்கள் நடக்குது. வயசான அம்மா அவங்க பொண்ணு கூட போய் அவங்க சொந்த வீட்டுல போய் இருக்க போயிட்டாங்க. சின்ன கடை வச்சிருந்தாங்க, பெரிய கடை வச்சு வேற பக்கம் போயிட்டாங்க. இன்னொருத்தவங்க சொந்த வீடு வாங்கி வேற ஏரியாவுக்கு போயிட்டாங்க. சோ எல்லாத்துக்கும் நம்ம டிவைன் ஃபயர் சொல்றது மூலமா அவங்களுக்கும் நன்மைதான் நடந்திருக்கு. இந்த ஏரியாவுல என்னாச்சு தெரியுங்களா, அந்த சோடியம் வேப்பர் லைட் எல்லாத்தையும் எடுத்துட்டு சூப்பரா LED light போட்டு இந்த தெரு அந்த கிரவுண்டுக்குள்ள போட்டாங்க. அந்த கிரவுண்டுக்குள்ள LED light எல்லாம் போட்டு இன்னைக்கு அங்க வந்து ஃபுட்பால் கத்துக்கிறவங்க, இந்த கிரிக்கெட் கத்துக்கிறவங்க, அப்புறம் இந்த எக்ஸசைஸ் பண்றாங்க இல்லைங்களா, இந்த வெயிட் லாஸ் பண்றதுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் அங்க வந்து செய்ய முடியும். வேற யாரும் அனாவசியமா அந்த கிரவுண்டுக்குள்ள வர முடியாது. அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு வந்து வந்துருச்சு. இதெல்லாம் பாருங்க, நம்ம வந்து வெறும் அஃபர்மேஷன் படிச்சோம், டிவைன் ஃபயர் சொன்னோம். எனக்கு அப்போ இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்போ நம்ம அஃபர்மேஷன் எவ்வளவு தூரம் வேலை செய்யுது அப்படிங்கிறத பாருங்க. நான் வந்து எனக்கு படிச்சதை விட அக்கம் பக்கத்தினருக்கு படிச்சது என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சது. எனக்கு இது மே மாசம் எண்டு ஜூன் மாசம் வந்து கூட எனக்கு இது புரியவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா, ஆமா என்னை பத்தி இந்த அக்கம் பக்கத்தினர் பேஜ் படிக்கும் போது அவங்க பேரெல்லாம் வச்சு படிக்கிறேன். படிக்கும் பொழுது டிவைன் ஃபயர் சொல்லும் போது அவங்களெல்லாம் வச்சு படிக்கும் பொழுதுதான் நான் நினைக்கிறேன், இப்ப அவங்க எல்லாம் எங்க போனாங்க அப்படிங்கும் பொழுதுதான், ஓ அப்ப நம்ம வந்து அஃபர்மேஷன் படிக்கிறது மூலமாகவும் டிவைன் ஃபயர் சொல்றது மூலமாகவும் நமக்கு மட்டும் இல்லாம நம்ம யாருக்கு சொல்றோமோ அவங்களுக்கும் நன்மைதான்.